கடவுளுடைய வார்த்தை, அழகான ஒரு வார்த்தையோட நான் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பாடல்ல அழகா ஒரு வார்த்தை கடவுள் நமக்கு சொல்லியிருப்பாரு. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையுமே மறவாதே. எப்படி அழகா இருக்கா? நம்ம இப்ப வரைக்குமே நம்ம வாழுறோம் அப்படின்னு யாருடைய செயல் அது? கடவுளுடைய செயல் தான். கடவுள் நம்ம ஒரு ஒரு நாள் பிளஸ் பண்ணி வாழ வைக்கிறாரா இல்லையா? சொல்லுங்க, வாழ வைக்கிறாரா இல்லையா? ஓகே, கடவுள் வந்து இப்ப வரைக்குமே நமக்கு உடம்பு முடியலனாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, யார் நமக்கு செய்யறது எல்லாம் ஒரு ஒரு நாளும் பிளஸிங் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடவுள் தான். சோ அதனால நான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் சொல்றேன். அது ஒண்ணுமே இல்லை, நம்ம டெய்லியுமே செய்யறதுதான். ஒரு ரீகால்காக நான் உங்களுக்கு சொல்ல போறேன், சரியா? இப்ப நம்ம கடை காலையில எந்திரிச்ச உடனே யாரு நம்ம வந்து கட- கடவுளை வணங்கணும் இல்லையா? ஓகே, ஏன் வணங்கணும்? ஏன் வணங்கணும்? சரி சொல்லுங்க.
தெரியல.
ஓகே, தெரியல. ஏன் தெரியுமா? இப்ப நான் இந்த வசனம் சொன்னேன் இல்லையா, என் உயிரே ஆண்டவரை போற்றிடுன்னு சொன்னா என்ன பண்ணும்? நம்ம நல்லா உடல் சுகத்தோட இருக்குன்னா கடவுளுக்கு நம்ம என்ன பண்ணணும்? யாராவது உனக்கு ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா நீ என்ன சொல்வ? வெரி சோ காலையில எந்திரிச்ச உடனே கடவுளுக்கு நம்ம என்ன சொல்லணுமா? நன்றி சொல்லணும். நன்றி சொல்றவங்க எல்லாம் கடவுளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? இப்ப நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க thanks சொல்லி பாருங்களேன், அதை கேட்கறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், சொல்றவங்களுக்குமே சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? அதனால நீங்க காலையில எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பண்ணணும்னா, காலையில எந்திரிச்ச உடனே கடவுளுக்கு எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணி என்ன சொல்லணுமா? Thanks சொல்லணுமா? என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணணும். செகண்ட் என்ன பண்ணணும்? கடவுளுக்கு இவ்வளவு நாள் எங்களை வழிநடத்த வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்லணும். கடவுளுக்கு மட்டும் சொன்னா போதுமா? வேற யாருக்கெல்லாம் சொல்லணும்? நமக்கு ஹெல்ப் பண்ற எல்லாருக்குமே thanks சொல்லணும். இப்ப நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ண வராங்களா இல்லையா? ஒரு பர்த்டே வந்து கட் பண்றாங்க, அதை கேக் கட் பண்ணும்போது நம்ம கேக் கொடுக்கும்போது நம்ம என்ன சொல்லணும்? நிறைய பேர் வந்து அமைதியா இருக்கும். ஆனா நமக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? நன்றி சொல்லணும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணணும். செகண்ட் என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். அதுக்கப்புறமா இப்ப நம்ம நன்றி சொன்னா கடவுளுக்கு, இப்ப கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு வழிநடத்தி வர்றாருல, அதனால மூணாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறருக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஹெல்ப் பண்ணணும். எப்படி எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க? சரி, நீங்க எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க சொல்லுங்க.
தண்ணி கொடுத்தா நன்றி சொல்லுவேன்.
Very good.
Sharpener கொடுத்தா நன்றி சொல்லுவேன்.
ஓகே, எப்படி எல்லாம் நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க? என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க? நம்ம பிள்ளை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க?
தனி தனி த உங்களுக்கு நடக்க முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
Okay, thank you. எல்லாம் ஷெரின் கிளாப் பண்ணுங்க. அவன் என்ன சொல்றான்? ஒரு ஷார்ப்னர் கொடுப்பேன், பென்சில் கொடுப்பேன் அப்படின்னு ஹெல்ப் பண்றான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம என்ன, இப்போ மதியமா நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். இப்போ ஒரு ஒரு உங்களோட ஃப்ரெண்ட் வந்து சரியா வாய் துடைக்கலாம், நம்ம என்ன பண்ணலாம்? வாய் துடைச்சு விடலாம், தண்ணி கொடுக்கலாம். சோ இது மாதிரி ஒரு குட்டி குட்டி ஹெல்ப் எல்லாம் யாருக்கு நம்ம பண்ணணும்?
நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மளே தான் பண்ணணும், சரியா? சரி, ஓகே. நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க. காலையில எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணணும், கடவுளுக்கு thanks சொல்லணும். கடவுளுக்கு மட்டும் சொன்னது இல்லாத எல்லாருக்குமே யார் என்ன கொடுத்தாலும் என்ன பண்ணணும்? Thanks சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஹெல்ப் பண்ணணும். யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்? நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் க- ரொம்பவே நம்ம லைஃபுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரி. எல்லாரும் சொல்லியிருக்கீங்களா? ஆஹ் எப்ப சொல்லியிருக்கீங்க? சரி,
தப்பு தப்பு பண்ணும்போது.
ஓகே. நம்ம மேல தப்பு இருந்துச்சு அப்படின்னா யாரா இருந்தாலும், சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்? சாரி சொல்லணும். சொல்லுவீங்களா? அதுதான். நான் பெரிய கதைலாம் சொல்ல மாட்டேன். இதுதான் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு. இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்களாலே போதும். ஃபாலோ பண்ணுவீங்களா? இனிமேல் எல்லாருக்கிட்டையும் நீங்க தப்பு செஞ்சா சாரி கேட்பீங்களா? ஓகே. ஹெல்ப் பண்ணுவீங்களா? Thanks சொல்லுவீங்களா? ப்ரேயர் பண்ணுவீங்களா? ஓகே. இதுதான் இந்த இந்த வீக்கோடைய கான்செப்ட். ஸோ இந்த உடைய இதுவோட இந்த வீக்கை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா? Thank you.